Hi friends, welcome back to our channel. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான சண்டே. சண்டேல வந்து உங்களை மீட் பண்ணுறது ரொம்பவே எனக்கு ஹாப்பியாக இருக்குது. இன்னைக்கு நம்ம கலெக்ஷனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ஒரு த்ரீ ஒரு ஃபைவ் டேஸ் முன்னாடி போட்டிருந்த two ninety five Vipul brand saree நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க. இப்போ அவங்களுக்காக இப்போ மறுபடியும் ரீஸ்டாக் கொண்டு வந்திருக்கேன். சண்டேனா ஸ்பெஷல் தான் நான் ஏற்கனவே சொல்லிட்டு இன்னைக்கு அதோட சூப்பரான ஸ்பெஷலோட கொண்டு வந்திருக்கேன். நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கேன். கிரேப் சாரிலேருந்து, காட்டன்லேருந்து, ஜார்ஜெட்லேருந்து, சிஃபான்லேருந்து, மைக்ரோ சிஃபான்லேருந்து எல்லாமே சேர்த்து உங்களுக்கு எல்லாமே கொண்டு வந்திருக்கேன். ஜஸ்ட் இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா போட்டு தரேன். இது எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீஸ்னால ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ரீசனபிளாக கொடுத்துட்டு இருக்கேன். இதை செட் வைஸ் வந்துச்சுன்னா ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹையா இருக்கும். அதனால சீக்கிரம் புக் பண்றவங்க டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எனக்கு சண்டே, அதனால உங்களுக்கு ஓப்பனாக சொல்லிட்டு கொஞ்சம் சீக்கிரம் புக் பண்ணினா உங்களுக்கு அவைலபிள் கிடைக்கும். இல்லைன்னா கண்டிப்பா கிடைக்காது. இப்போ வாங்க வீடியோல போய் ஒவ்வொரு சாரியா பார்க்கலாம். இந்த சாரி எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா மேலே நான் வாட்ஸ்அப் நம்பர், ஜிபே நம்பர்ல கொடுத்துருக்கேன். எந்த சாரி வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுங்க, வாட்ஸ்அப் அனுப்பிடுங்க. அவைலபிளாக மட்டும் கேளுங்க. ஓகேன்னு சொன்னா கீழே என்னோட ஜிபே நம்பருக்கு பே பண்ணி ஸ்கிரீன்ஷாட் வாட்ஸ்அப் பண்ணிட்டு உங்க அட்ரஸ், ஃபோன் நம்பர், பின் கோட் போட்டுங்க. ஒரு டூ ஆர் த்ரீ டேஸ் இல்ல அதிகபட்சம் ஒரு ஃபைவ் டேஸ்ல உங்க வீட்டுக்கு எஸ்டி கொரியர்ல பார்சல் வந்துடும். அதை பத்தி எதுவுமே கவலைப்படாதீங்க. அதுக்கு நாங்க இருக்கோம். கரெக்டா பார்த்து உங்களுக்கு அனுப்பியிருப்போம். இப்போ வாங்க வீடியோல போய் ஒரு சாரி டக்கு டக்குன்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் சாரி பாருங்க, ஒரு சூப்பரான ஃபாரின் சாரின்னு சொல்லுவாங்க. நல்ல கம்பி சாரியில ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. அருமையான ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு saree. Just two ninety five உங்களுக்கு பொறுத்தரேன். நீங்க சூரத்துக்கே போனாலும் இந்த ரேட்டுக்கு நீங்க எங்கேயுமே வாங்க முடியாது. ஓப்பன் சேலஞ்ச் பண்ணி சொல்றேன் உங்களுக்கு. இங்க பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிற பாருங்க. ஒரு அழகான ஒரு மஸ்டர்ட் கலர்ல ஒரு அழகான கான்ட்ராஸ்ட் பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு ஸ்வீட்டான ஒரு கலர் காம்பினேஷன்ல எவ்வளவு அழகா இருப்பாருங்க சாரி. பியூட்டிஃபுல்லான ரிச்சான ஒரு கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான சாரி. இதுவுமே சேம் அதே ரேட் உங்களுக்கு நான் பொறுத்துறேன். அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அருமையான எம்போஸ் காட்டன் தான் இது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. சிக்ஸ் ஃபிஃப்டி செவன் ஹண்ட்ரட் விற்கிற ரேஞ்ச் உள்ள சாரி வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஆஃபர்ல ஜஸ்ட் டூ நைன்டி ஃபைவ் உங்களுக்கு கொடுக்குறேன். இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இது சண்டே ஸ்பெஷல், அதுக்காக இவ்வளவு ஸ்பெஷலா உங்களுக்கு நான் கொடுத்துட்டு இருக்கேன். மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்கிரீன்ஷாட் டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க, பியூர் ஜார்ஜெட். எல்லாரும் கேட்டிருந்தீங்க பியூர் ஜார்ஜெட் போடுங்கன்னு. இது வந்து பாத்தீங்கன்னா மீட்டர் வந்து பாத்தீங்கன்னா ஆறு முப்பது மீட்டர் சாரி தான் உங்களுக்கு நான் இப்ப போட்டுட்டு இருக்கேன். அதனால கொஞ்சம் வேணும்னா கொஞ்சம் சீக்கிரமா டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அந்த குவாலிட்டி வைஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃபிளீட் இந்த டிசைன் வந்து பாத்தீங்கன்னா ரேட் கம்மியில கண்டிப்பா கிடைக்கவே கிடைக்காது. ஆனா நம்ம லக்கி சில்க்ஸை பொறுத்தவரை எப்பவுமே ஆஃபர் தான் கொடுத்துட்டு இருக்கோம். அது ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அடுத்த கலர் பாருங்க மச்சா, சூப்பரான ஒரு ஃபிளாரல் கிரீன், ஃபிளோரசன் கிரீன் மாதிரி ஒரு அழகான ஒரு கிரீன் கலர்ல பியூர் பிரெஞ்சு கேப்ல கொடுத்துட்டு இருக்காங்க. பாருங்க எவ்வளவு அழகா இருப்பாருங்க சாரி. சோ ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு காம்பினேஷன்ல டெய்லி வேர்ல நீங்க ஃபங்க்ஷன் வேர்க்கு நீங்க வேர் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா குவாலிட்டி சூப்பரா கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ஒரு அருமையான ஒரு பாருங்க கிரீன் கலரு. சோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க சாரி. அருமையான ஒரு கலெக்ஷன், மிஸ் பண்ணிடாதீங்க. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு, டிஃப்ரெண்டான டிசைனு. சோ சூப்பரான ஒரு கலெக்ஷன் பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அருமையான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். இதுவுமே ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் சேம் அதே ரேட் தான் வரும். ஜஸ்ட் டூ நைன்டி ஃபைவ் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அடுத்தது பாருங்க, அதுலயே பாருங்க ஒரு சூப்பரான ஒரு மலாயில வந்து பாத்தீங்கன்னா ஸ்பார்க்கிள்ல எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. சோ ஒரு கியூட்டான ஒரு சாரி. இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு மின்னல் மாதிரி ஒரு அழகான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க ஃபுல்லாமே. இதுவுமே உங்களுக்கு ஒரு இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பா உங்களுக்கு போட்டிருக்கேன். அடுத்தது பாருங்க ஒரு அழகான ஒரு ஆரஞ்சு கலரு.
ஸோ எவ்வளவு அழகான ஒரு சாரீ உங்களுக்கு வந்துட்டு இருக்கு பாருங்க. ஒவ்வொரு கலெக்ஷனுமே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு யூனிக்கான ஒரு கலெக்ஷன் எல்லாமே. ஸோ ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனு. இதுவுமே ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் டூ நைன்டி ஃபைவ் தான். நீங்க நேர்ல வந்து எடுக்கிறதுக்குள்ளே டக்கு டக்குன்னு சோல்ட் அவுட் ஆயிரும். அதனால கொஞ்சம் பார்த்த உடனே டக்குன்னு வந்துருங்க, வெயிட் பண்ண வேண்டாம். வெயிட் பண்ணீங்கன்னா சாரி அவைலபிள் கொஞ்சம் கம் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். பாத்துக்கோங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு ஜார்ஜெட்ல விப்புல் பிராண்டோட கொடுக்குற இருநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்கிரீன்ஷாட் டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. நேர்ல வர இருந்தாலும் சீக்கிரமா வந்துக்காங்க. அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு பூனம்ல பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. அருமையான ஒரு பேட்டர்னு. இந்தா ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிசைன்ஸ் மா. அதான் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு சாஃப்ட் ஜார்ஜெட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. சிக்ஸ் பிப்டி விற்கக்கூடிய பாக்ஸ் ஐட்டம் இருநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா தான். எல்லாமே உங்களுக்கு இப்ப ஆஃபர் மேல ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம். அதனால மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்தது பாருங்க, பியூர் கிரேப்பு பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. அழகான ஒரு கிரேப்ல அது பிரெஞ்சு கிரேப் கொடுத்துட்டு இருக்கோம். அழகான பர்பிள் கலரு. ஸோ பாக்குறதுக்கு ரொம்ப ஒரு அட்ராக்ஷனா இருக்கு. கலர் காம்பினேஷன் இது எல்லாமே எல்லாமே சேம் அதே ரேட்டு தான். உங்களுக்காக வெறும் ஜஸ்ட் டூ நைன்டி ஃபைவ் தான் ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். எந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இங்க பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அழகான ஒரு மைல்டான ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன் சொல்லலாம். டிஃப்ரெண்டா இருக்கு. இந்த டிசைன்ஸ் பொறுத்தவரையும் பாத்தீங்கன்னா ரொம்பவே அழகா இருக்கும். மார்க்கெட்ல நீங்க பார்க்க முடியாத ஒரு அழகான டிசைன்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸ், பல்லு எல்லாமே ரிச்சா இருக்கும். டிசைனுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஹை கிளாஸா இருக்கும். அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு கிரேப்பு பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஒவ்வொரு கலர் ஒவ்வொரு காம்பினேஷன் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு யூனிக்கா இருக்குது. பாருங்க எப்படி கியூட்டா இருக்கு பாருங்க. இது எல்லாமே உங்களுக்காக வெறும் இருநூத்தி தொண்ணூத்தி ரூபாய் கொடுக்கறது காத்துட்டு இருக்கோம். சண்டே மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோவை டக்கு டக்குன்னு வாட்ச் பண்ணிக்கோங்க. அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க, சூப்பரான ஒரு பேட்டர்னு பாருங்க. அழகான ஒரு கலர் காம்பினேஷன் பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கலர்ல எவ்வளவு அழகான ஒரு ப்ளூ கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்வீட்டான ஒரு கலர் காம்பினேஷனே சொல்லலாம். அடுத்தது பாருங்க பீச் கலரு. ஸோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கிரேப் வந்து பாத்தீங்கன்னா மேக்ஸிமம் போட்டிருக்கேன். ஆஹ் ஏன் போட்டிருக்கேன் அப்படின்னா கிரேப் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு மைல்டான ஒரு டிசைனு பாருங்க. போச்சம்பள்ளி ஒரு ஈக்கத்து டிசைன்ல பல்லு பிளவுஸ் இந்த மாதிரிலாம் வர்றது வந்து பாத்தீங்கன்னா ரேரு. ஆனா உங்களுக்காக கொடுக்கணும்னு சொல்லி கொடுக்குறேன். பார்டர் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு, சூப்பரான ஒரு குவாலிட்டி. அடுத்தது பாருங்க எம்போஸ் காட்டன்ல பாருங்க, சூப்பரான ஒரு எம்போஸ் காட்டன் கொடுத்துட்டு இருக்கேன். செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு டிஷ்யூலி emboss cotton just two ninety five நினைச்சே பார்க்க முடியாதுமா. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா குவாலிட்டி சூப்பரா இருக்கு. ப்ரோசா சாரி இங்க பாருங்க எவ்வளவு அழகான ஒரு ப்ரோசா பாருங்க. சோ பாக்குறதுக்கு ரொம்பவே கியூட்டா இருக்கு பாருங்க. அடுத்து கலர் காமிக்கிற மாதிரி என்ன அழகான கலர் பாருங்க ப்ரோசால. ஸோ ஸ்வீட்டான ஒரு சூப்பரான ஒரு கலர்னு சொல்லலாமா, அவ்வளவு அழகா இருக்கு. இங்க பாருங்க எப்படி கியூட்டா இருக்கு பாருங்க சாரி. அருமையான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, ஃபண்டாஸ்டிக்கான ஒரு கலரு. நல்ல ஒரு அழகான ஒரு ப்ளூ கலர்ல ஸ்கை ப்ளூ கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. இந்த கலெக்ஷன்ஸுமே மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்கிரீன்ஷாட் டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே உங்களுக்கு வெறும் ரேட் வந்து பாத்தீங்கன்னா டூ நைன்டி ஃபைவ் தான் போட்டிருக்கேன். அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, ஒரு அழகான ஒரு கிரீன் கலரு. எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க கலரு.
செம்ம சூப்பரான ஒரு கலர்னே சொல்லலாம். அவ்வளோ கிரீன் கலருக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷனே சொல்லலாம். எல்லாமே பியூர் ஜார்ஜெட்ல கொடுத்துருக்காங்க. அதனால உங்களுக்கு வந்து வேர் பண்றதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கும். அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க, எவ்வளவு அழகான கலர் பாருங்க. பியூர் கிரேப்பு தௌசண்ட் சாரி உங்களுக்கு six ninety five seven hundred விற்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு சிக்ஸ் தேர்ட்டி மீட்டர் உள்ள ஒரு அருமையான ஒரு கிரேப் நம்ம கொடுத்துருக்கோம். விஷால் கிரேப்பு செம்ம அழகான ஒரு காம்பினேஷனு. அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க, பியூர் ஜார்ஜெட்டு. இது எல்லாமே உங்களுக்கு ரேட் வந்து பாத்தீங்கன்னா இப்போ அஃபோர்டபுள் பிரைஸ்ல உங்களுக்கு ஆஃபர்ல போயிட்டு இருக்கு. அதனால கண்டிப்பா வீடியோ பார்த்த உடனே டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இல்ல நேர்ல வந்தாலும் உடனே வந்தீங்கன்னா கிடைக்கும். கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவர் அந்த மாதிரி டைம்ல வந்தீங்கன்னா சாரி கிடைக்கும், நம்ம நினைச்ச சாரி கிடைக்கும். இல்ல அப்படின்னா கண்டிப்பா கிடைக்காது. அதை ஓப்பனா சொல்லிடுறேன் பாருங்க. ஏன்னா எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே அழகான ஒரு சாரீஸ் தான் நம்ம உங்களுக்கு போட்டுட்டு இருக்கோம். எந்த மிஸ்டேக்கும் எந்த டேமேஜும் இல்லாத சாரீஸ் உங்களுக்கு ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். அதுதான் திருப்பி திருப்பி சொல்றேன். ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி, பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு, மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. அடுத்த ப்ரோஸ் ஆல பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு சிந்தட்டிக் ப்ரோஸால. ஸோ பாக்குறதுக்கு ரொம்பவே அட்ராக்ஷனா இருக்கும் கலர் டிசைன்ஸ் எல்லாமே. இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. அழகான ஒரு கலர், அழகான ஒரு டிசைன்ஸ்ல கொடுத்துருக்கோம். செம்ம சூப்பரா இருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க எல்லோ கலரு. ஸோ எல்லாத்துக்குமே மெயினா பிடிச்ச கலர் சொல்ல போனா எல்லோ கலர் ரொம்பவே பிடிக்கும் எல்லாத்துக்குமே.
அழகான எல்லோ கலரில் பியூர் ஜார்ஜெட் தான் கொடுத்துருக்காங்க. செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. அந்த கலர் அந்த குவாலிட்டியே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகான ஒரு குவாலிட்டி. அடுத்தது பாருங்கள், ஒரு அழகான சாண்டில் கலரு. ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷனில் சிங்கிள் சிங்கிள் ஃப்ளாரில் போட்டு ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த மெயின் வந்து பார்த்திங்கன்னா இந்த க்ரீம் கலர் சொல்லுவாங்க, அந்த சிக்கு கலர் அப்படிம்பாங்க. அதில் செம்ம சூப்பராக இருக்கும். ஃப்ளீட் எடுத்து எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள் சாரி. அடுத்தது பாருங்கள், டார்க் கலரில் ஒரு அழகான ஒரு ஸ்டோன் ஒர்க்குன்னா ஒரு ஸ்பார்க்கிள்னு சொல்லுவாங்க அந்த ஒர்க்கு. செம்ம க்யூட்டாக இருக்கும் சாரி. ஒரு நல்ல அருமையான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க, ரொம்பவே அழகாக இருக்கும். அடுத்தது பாருங்கள், பாட்டில் க்ரீன் கலரு. இந்த கலர் வந்து எல்லாத்துக்கும் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே பிடிக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு கலர்னு சொல்லலாம். அவ்வளோ ஒரு க்யூட்டாக இருக்கும். கலரு காம்பினேஷன் டிசைன் எல்லாமே சூப்பராக இருக்கும், ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்கள், அழகான ஒரு ப்ரோஸால் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. ஸோ செம்ம கலரு, பர்பிள் கலர் மாதிரி ஒரு அழகான ஒரு கலரில் லைட் வெயிட் ப்ரோஸாக ப்ரீமியம் குவாலிட்டியில் செம்ம க்யூட்டான ஒரு கலரில் கொடுத்துருக்காங்க. பார்டரே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. அடுத்தது பாருங்கள், ஒரு இங்கிலீஷ் கலர் தான் வரப்போகுது, கிரேப்பில் வரப்போகுது. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா செம்ம க்யூட்டான ஒரு அழகான ஒரு கிரேப்பு, ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர்னே சொல்லலாம். க்ரீன் ஷேடு தான், ஆனால் கலர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக கொடுத்துருக்காங்க. ஸோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது கலர் காம்பினேஷனு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்கள், அருமையான ஒரு பாட்டில் க்ரீன் கலரில் ஒரு சூப்பர்வான ஒரு கலரு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் கலர் காம்பினேஷனு. நல்ல ஒரு பெரிய பெரிய ஃப்ளாரலில் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு காம்பினேஷனில் செம்ம ரிச்சான ஒரு பேட்டர்னு. இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்கள், இந்த இது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் சாரீ. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு பேட்டர்னு, செம்ம அழகான ஒரு இது. நல்ல ஜார்ஜெட்டில் பேட்ச் பார்டரில் கொடுத்துருக்காங்க. ஸோ அழகாக இருக்குது சாரீஸு. இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க, ரொம்ப சூப்பரான கலெக்ஷன். அடுத்தது பாருங்கள், கிரே கலரில் நல்ல ஒரு ஃப்ளாரலில் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் சாரீ. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு பேட்டர்னு. இது வந்து பார்த்திங்கன்னா பியூர் ஃப்ரெஞ்சு கிரேப்பு. அடுத்த கலர் நம்ம பார்க்க போகிறது ஒரு பிங்க்கு தான் பார்க்க போகிறோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு வித்தியாசமான ஃப்ளாரலில் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்த கலர் காமிக்கிற பாருங்கள், ஒரு அழகான ஒரு க்ரீன் கலரு, பியூர் பியூர் ஜார்ஜெட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ அழகான ஒரு கலர் பாருங்கள். நல்ல ஒரு ராமர் க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவே ஃபஸ்ட் கிளாஸான ஒரு கலர் காம்பினேஷன் சொல்லலாம், அவ்வளோ அழகாக இருக்குது. அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது ஃபாரின் சாரீ தான் நம்ம பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், அந்த கம்பி சாரின்னு சொல்லுவாங்க பார்த்திங்கன்னா, அந்த சாரீ தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கலர் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே மேக்ஸிமம் பிடிச்ச மாதிரி ஒரு கலர்னே சொல்லலாம். அதுவும் மொத்தமாக இந்த காம்பினேஷன், இந்த டிசைன், இந்த மெட்டீரியல் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி எல்லாத்துக்குமே பிடிக்கும். ஜஸ்ட் டூ நைன்ட்டி ஃபைவ்ங்கும் போது ரொம்பவே ஒரு சூப்பரான குவாலிட்டினே சொல்லலாம். அடுத்த குவாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா ஜார்ஜெட்டு, பியூர் ஜார்ஜெட் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு மேலே எடுக்க வேண்டி வரும். அமர்தீப் பிராண்டு. அமர்தீப் உங்களுக்கு எல்லாத்துக்குமே மேக்ஸிமம் பேருக்கு தெரியும் அமர்தீப்னா எவ்வளோ ரேட் வரும் அப்படின்னு. இப்போ அதுவுமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தொண்ணூறு தான் கொடுக்குறேன். அதுக்கு தான் உங்களுக்கு சொல்கிறேன், கண்டிப்பாக வேணும்னா கொஞ்சம் டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா விஷாக்கான்னு சொல்லுவாங்க. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா பெரிய பிராண்டு தான். நான் போடுற சாரீஸ் எல்லாமே பிராண்டட் தான். அதனால் கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்கோங்க. எல்லாமே அறுநூறு மீட்ரு மட்டும் தான் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். ஆறு மீட்ரு எதுவுமே கிடையாது. அடுத்தது ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு ப்ளூ கலர் கிரேப்பில் கொடுக்க போகிறேன். எவ்வளோ அழகாக இருப்பாருங்க. ஸோ க்யூட்டான ஒரு கிரேப் கலரு, செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது கலர் காம்பினேஷன். இந்த வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான டிசைனு. ஃபைனல் கலர் அமர்தீப் தான் மறுபடியும் போட போகிறேன். எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். ஒரு வித்தியாசமான ஒரு கலர் காம்பினேஷனில் க்யூட்டான ஒரு கலர்னே சொல்லலாம். இது நல்ல டிஃப்ரெண்ட்டாக இருக்குது கலர் டிசைன்ஸ் எல்லாமே. குவாலிட்டி செம்ம சாஃப்டான குவாலிட்டிமா. கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்க்ரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. தௌசண்ட் ஹண்ட்ரட் எம்ஆர்பி உள்ளது. உங்களுக்கு இப்போ வர ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு எடுத்து தான் கொடுத்துட்ருக்கேன். எது வேணுமோ டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் உடனே டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கிடைக்கும். இல்லைன்னா கண்டிப்பாக கிடைக்காது. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களுக்கு மீட் பண்ணுறது உங்களுடைய விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.